Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற நல்ல நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இப்போதைக்கிட்ட ஒரு 10 மாடு பக்கம் நல்லா பண்ணையில் சேல்ஸ் வந்திருக்குதுங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து ரெண்டாம் ஈத்து நல்ல பெருவட்டான மாடுங்க. நம்ம சம்சாரிக்கிட்ட நேரடியாக போயிங்க மாடு தண்ணி தீனி எப்படி எடுக்குது, மேய்ச்சல் முறையெல்லாம் பார்த்துங்க. பால் கேரண்டியோட தெளிவான மாடுகளாக நல்ல மேய்ச்சல் மாடுங்களாக எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகிற மாதிரி மாடுகளாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்காருங்க. நீங்கள் மாட்டுக்கு 5000 10,000 அட்வான்ஸ் பேமெண்ட்டு பண்ணால் போதுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ காட்டிட்டு மாட்டில் வீட்டில் கொண்டாந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்காருங்க. நீங்கள் மாட்டை வந்து நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்கலாங்க.